யோபுவின் வரலாற்றை நம்ம படிக்கும் பொழுது அவனுடைய வாழ்க்கையில எல்லாம் இழந்து போனான். ஆஸ்தி இழந்தான், சொந்த பந்தங்களை இழந்தான், பிள்ளைகளை இழந்தான். இல்ல, அவன் வியாதிப்பட்டு மரணத்தின் தருவாயிலையும் இருந்தான். ஆனால் அவன் ஒன்னே ஒன்று இழக்கல, அவன் தேவனுடைய வார்த்தையை அவன் இழக்கவில்லை. தேவன் ஒரு நாள் என்னை மேன்மையிலே வைப்பார் என்று சொல்லி அவன் விசுவாசித்தான். அவன் விசுவாசத்தின்படியே அவனுடைய வாழ்க்கையில தேவன் இழந்தவைகள் எல்லாம் ரெட்டிப்பாய் கொடுத்து அவனை தேவன் மேன்மையிலே வைத்தார். அப்ப நீங்க கூட தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்கணும். என்னை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கண்டிப்பா இன்றைக்கு இல்லைனாலும் ஒரு நாள் என்னை மேன்மையாய் வைப்பார் என்று சொல்லி. ஆமாங்க, யோபு மாத்திரமல்ல, தானியேலின் வரலாற்றை நாம் படிக்கும் பொழுது, தானியேல் புத்தகத்துல அவர் வரலாற்றை நம்ம படிக்கும் பொழுது.